விந்து காத்தல் பயிற்சி 13 வயதுக்கு மேற்பட்ட ஒவ்வொரு ஆணும் ஒவ்வொரு பெண்ணும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பயிற்சி. மனிதனுக்கு ரெண்டு விதமான விந்து இருக்கு. ஒன்று உடம்புல சுரக்கக்கூடியது, இன்னொன்று அருளினால் வரக்கூடியது. விந்து நாதம், பரவிந்து பரநாதம் அப்படின்னு ரெண்டு வகை இருக்கு. ஒன்று விந்துநாதம், இன்னொன்று பரவிந்து பரநாதம். நம்ம உடம்புல ரெண்டு விதமான விந்துக்கள் உண்டு. ஒரு விந்து அந்த ஒரு பாலியல் ஆசையில நம்ம உடம்புல சுரக்கக்கூடிய ஒரு நீர், காம நீர் அப்படின்னு சொல்லக்கூடிய விந்து. வாலிப பருவத்துல எண்ணங்களின் எழுச்சியினாலே ஒரு உடல் இன்னொரு உடலை தீண்டக்கூடிய மகிழ்வுக்கு ரொம்ப பெரிய ஒரு ஆசை உண்டாகி அந்த மகிழ்வுக்கு அடிமையாகி இன்னொரு தலைமுறையை உருவாக்குறதுக்கு அப்ப அணுக்கள் இரண்டுமே, ஒரு ஆண் பெண்ணினுடைய இரண்டு அணுக்களுமே இணைந்து அங்கே புதிய ஒரு குழந்தை உருவாகி புதிய தலைமுறை உருவாகும். அப்ப அந்த எண்ணெய் எழுச்சி பாலியல் வேகத்துல உண்டாகக்கூடிய ஒரு விந்து தான் நம்ம இந்த காம நீரை தான் விந்து அப்படின்னு சொல்றோம். இது உடம்பால சாப்பிட்ற சாப்பாடு உணவினால உண்டாகக்கூடியது. இன்னொரு விந்து இருக்கு, அது ஆன்மா அப்படிங்கிற உள் வெளிச்சம், நம்மளுடைய உள் வெளிச்சத்திலிருந்து உண்டாகக்கூடியது. அது பரவிந்து அப்படின்னு சொல்றோம். அது தெய்வீகத்தை நோக்கி போகக்கூடியது. போகம் யோகம்னு ரெண்டு வாழ்க்கை இருக்கு. இல்லறம் துறவரம்னு ரெண்டு வாழ்க்கை இருக்கு. ஒண்ணு இல்லறத்தில் இருக்க வேண்டும் அல்லது துறவரத்தில் இருக்க வேண்டும். இல்லறத்தில் இருப்பவர்கள் விந்தை தினசரி பயன்படுத்தாமல் சுயன்பத்தின் மூலமாக தினசரி விந்தை வெளியாக்குகிறார்கள், தவறு. அல்லது கணவன் மனைவி தேக சம்பந்தத்தின் மூலமாக தினசரி விந்தை வெளியாக்குகிறார்கள், அதுவும் தவறு. விந்தை தேக்கி விந்தை காத்து இல்லறத்தில் இருப்பவர் சரியாக பயன்படுத்தினால் அது ஆற்றலாக மாறும். விந்து நிற்கும் நேரம் தான், உடம்புல எவ்வளவு நேரம் விந்து இருக்கோ அவ்வளவு நேரம் தான் ஒரு ஆணால அந்த காமத்துல செயல்பாடே வைக்க முடியும். விந்து நீங்கிருச்சுன்னா அடுத்த செகண்ட் எல்லாமே கட்டு. அப்ப விந்தை காத்தா நெடுநேரம் தேக இன்பம் என்பது அந்த அனுபவங்கிறது இன்னும் அதிகமாகிட்டே இருக்கும். அப்ப விந்தை காக்கணும். இப்ப தேவையான நேரத்துல வெளியிடணும், தேவையில்லாத நேரத்துல காத்து வச்சுக்கணும். எல்லா நேரமும் வெளியிடுவது தவறு. அப்ப விந்தை காக்கக்கூடிய ஒரு அற்புதத்தை சொல்லி தருவது அது போக வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தாந்திரிக் பயிற்சிகள், விந்து காத்தல் பயிற்சிகள். இது அப்படியே தெய்வீகமா ஆனோம் அப்படின்னா அது துறவரம். துறவரம் அப்படிங்கிறது குடும்பத்தை விட்டுட்டு போறது இல்ல, இல்லறத்தில் முழுமையாக அனுபவித்து துறவரம் போறது ஒரு வகை. இல்லறத்தை அனுபவித்து விட்டு அப்படியே வாழ்க்கையில் நன்றாக வாழ்ந்து விட்டு நம்ம வாழ்க்கை கடைசி வரைக்கும் இருக்கிறது அது ஒரு வகை. துறவரத்துக்கு போறது ஒரு வகை. இப்ப இல்லறத்தில் துறவரம் தான் நிறைய பேர் தேர்ந்தெடுப்பாங்க. இந்த சமூக வாழ்க்கையை வாழ்ந்து விந்தை பயன்படுத்தி குழந்தைகளை பெற்றுக்கிட்டு காம இன்பங்களை எல்லாம் பெற்று அதன் பிறகு ஒரு வயது வந்த பிறகு, அதாவது 40லேருந்து 60 வயது அந்த நாட்களுக்குள்ள ஏதோ ஒரு நேரத்துல ஆன்மீகத்தின் பக்கம் தன்னுடைய கவனத்தை கொஞ்சம் செலுத்தி இல்லறத்தில் இருந்து கொண்டே துறவரம் பற்றி புரிந்து கொண்டு இறை மார்க்கத்தை நோக்கி பயணம் செய்யக்கூடிய பாதை இல்லறத்தில் துறவரம். எதை வேண்டுமானாலும் யாரு வேணுமானாலும் தேர்ந்தெடுக்கணும். நீங்க எதை வேண்டுமானாலும் தேர்ந்தெடுங்கள், நான் உங்களுக்கு பயிற்சி கொடுக்குறேன். அதுக்கு முன்னாடி விந்து காத்தல்ங்கிறது உங்களுக்கு தேவை. விந்தை வெளியிட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. உயிர் இன்பம் பெற வேண்டும், உடல் இன்பம் பெற வேண்டும் என்பதனால ஒரு விடாத ஒரு சேர்க்கையினால, ஆண் பெண் உடல் சேர்க்கையினால, காமத்தினால ஒரு உடம்புல உஷ்ணம் உண்டாகி அந்த உஷ்ண இன்பத்தினாலே வெளியே வருவதுதான் விந்து. அதனால என்ன ஆகுது, ஒரு கரு உண்டாகி குழந்தை பிறக்குது. இந்த இன்ப சேர்க்கை இல்லாம பூமியில குழந்தைகள் பிறக்க முடியுமான்னா முடியாது. இந்த இன்பத்துக்கு பேர் தான் சிறிய இன்பம், சிற்றின்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு துணையாக நிறைய இன்பங்கள் இருக்கு. துணை இன்பங்கள் என்ன? முத்தமிடுதல், தொடுதல், தழுவுதல், இன்பத்தை அதிகப்படுத்துறதுக்கு பார்த்தல், அப்புறம் சினுங்குதல், அப்புறம் காதல், காதலுக்கான பரிசுகள். இப்போ இந்த காம இன்பத்தின் விளைவாக குழந்தை பிறக்கிறது, அது ஒரு இன்பம்தான். இப்ப இப்படிப்பட்ட இன்பங்கள் மட்டும்தான் இருக்கான்னா இல்ல, துன்பங்களும் உண்டு. இன்பங்களுக்கு இணையாக துன்பங்களும் உண்டு. இப்ப காம இன்பத்தினால ஒரு உயிர் பிறக்குது, பிறந்தாது இன்பமாவே இருக்குதா அப்படின்னா இல்ல. பசி அது ஒரு துன்பம், நோய் வரும் போகும் அது ஒரு துன்பம், தாகம் அது ஒரு துன்பம், இச்சை ஈர்க்கப்படுது, ஒருத்தரை ஒருத்தர் ஈர்க்கப்பட்டு காதல் உண்டாகுது, அப்ப காதல்ல துன்பம் உண்டாகுது. ஒருத்தர் ஒருத்தர் அன்பு வைக்கும்போது சிலர் அன்பு குறைபாடா இருந்தா அங்க பிரச்சனை உண்டாகுது. சில பேர் எளிமையா இருப்பாங்க, பணக்காரங்களா இருப்பாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தருக்குள்ள பிரச்சனை வருது, மத பிரச்சனை, ஜாதி பிரச்சனை, பயம் உண்டாகுது, ஸ்ட்ரெஸ் உண்டாகுது, சில பேர் கொலை பண்றாங்க, பிறப்பு வருது, இறப்பு வருது, இப்படி பல துன்பங்கள் வந்துகிட்டே இருக்க, பல துன்பங்கள் வந்துட்டே இருக்கு. சிற்றின்பத்துல பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு இன்பமும் உண்டு, துன்பமும் உண்டு. அப்ப பேரின்பத்துல இன்பம் மட்டும்தானா? இல்ல, துன்பமும் இன்பமும் இல்லாத இரண்டையும் கடந்த ஒரு நிலைக்கு பேர் தான் பேரின்பம். பிறப்பு இறப்பு இல்லாத ஒரு பெரிய பேருநிலை. இப்ப சாப்பிட்டுக்கிட்டே இருக்கோம்ல, சாப்பிட்றதுனால உடம்புல அந்த விந்து ஊறும். அப்ப விந்து நாதமும் அந்த சவுண்ட் பாடி லைட் பாடின்னு சொல்லுவோம். அந்த ரெண்டு உடல் அமைப்புமே அந்த சாப்பாட்டுனால பெருகிக்கிட்டே இருக்கும். விந்து வெளியே வர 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 உடம்பும் அதில் இருக்கக்கூடிய உறுப்புகளும் தேய்மானமாகி வயது முதிர்ந்து ஒரு நாள் விந்து நாதமும் உடம்புல நின்று போய் அன்னைக்கு அடப்பட்டு அந்த உயிருங்கிறது பிரிஞ்சு மரணமாயிரும். இது வந்து சாதாரண வாழ்க்கை, மரணமாகிறது. மரணமில்லா பெருவாழ்வுன்னு ஒரு வாழ்க்கை இருக்குல்ல, அதை தான் வள்ளலார் நமக்கு சொல்லி கொடுத்தார். அடப்பட்டு பிரிஞ்சு போறதுன்னா உயிர் வந்து நீங்க நிறைய பேர் இறக்கும்போது பாருங்க, 99% அந்த மூக்கு நல்லா மூச்சு நல்லா இழுப்பாங்க, இழுத்து உயிர் போற கடைசி நேரத்துக்கு முன்னாடி அப்படியே இழுத்து நின்றோம், தொண்டையில போய் நெஞ்சில போய் அடைச்சுக்கிட்டு சளி அடைச்சுக்கிட்டு அந்த உயிர் வந்து நின்றோம். இப்படித்தான் எல்லாருமே இறப்பாங்க, இறக்க போறதுக்கு ஒரு நிமிஷம் முன்னாடி. இதைத்தான் வள்ளலார் வந்து சோத்து ஆசை காம சேத்தாசை அப்படின்னு சொன்னார். சோத்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிற வாழ்க்கை அது ஒரு வாழ்க்கை. அப்படி வாழ்ந்து வாழ்ந்து காம சேற்றுல போய் மாட்டிக்கிறோம் அப்படின்னார்.
சோற்றாசையோடு காம சேற்றாசைப்படுவோரை துணிந்து கொள்ள கூற்றாசைப்படும் என நான் கூறுகின்றது உண்மை அப்படின்னார். அது சோத்தை தின்னுட்டு காமத்துல சோறு காமம் சோறு காமம் இப்படியே இருந்துகிட்டு இருந்தா கூற்றாசைன்னா யமன் ஆசைப்படுவாராம் கொல்றதுக்கு. அது நான் சொல்றேன் உங்களுக்கெல்லாம் உண்மை அப்படிங்கிறார் வள்ளலார் சொல்றாரு. இனிர் கொண்டு நீவீர் நேற்று ஆசைப்பட்டவருக்கு இன்று அருள்வாள் போலும் அன்றி நினைத்தது அங்கே அப்படிங்கிறார். பேற்றாசைக்கு அருள் புரியும் ஞான சபாபதி புகழை பேசுவீரே அப்படிங்கிறார். ஞான சபாபதி, அதாவது ஞானம் அடைந்தால் ஞானத்தை பற்றி ஞான வர்க்கத்துக்கு இப்ப அவரு சாப்பாடும் போட்டாரா வள்ளலார் பாருங்க, எனி டைம் சாப்பாடு நடந்துகிட்டு இருக்கும். வடலூர் கோயிலுக்கு போனீங்கன்னா நீங்க வந்து வள்ளலாரினுடைய பெயரை சொல்லி நிறைய பேர் அங்க சாப்பாடு போடுவாங்க. நீங்க வடலூர்ல வந்து பூசத்துக்கெல்லாம் போனீங்க அப்படின்னா திரை நீக்குவாங்க. இப்ப தைப்பூசம் வரும், பூசத்துக்கு போனீங்கன்னா திரை நீக்குவாங்க. அந்த திரை வந்து அங்க நீக்கக்கூடிய திரை, அது திரை நீக்கிறது அங்க நீக்கிறாங்க, எல்லாரும் பாக்குறீங்க, பெரிய வெளிச்சம் கிடைக்குது. உண்மையிலே திரைங்கிறது இங்க இருக்கு. உடம்புக்குள்ள சளி மலம் என்கிற மாயத்திரைகள் இருக்கு, அந்த திரைகளை நீக்கணும். இங்க ஒரு திரை இருக்கு, அந்த திரையை ஓபன் பண்ணணும். அந்த திரையை ஓபன் பண்றதுக்கு தான் வள்ளலார் நிறைய பயிற்சிகளை நமக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்கார். சோற்றிலே விருப்பம் சூழ்ந்திடில் ஒருவன் துண்ணும் நர்த்தவம் எல்லாம் சுருங்கி, சோத்திலேயே கடந்தா சுகத்திலேயே கடந்தா எல்லா நல்ல தவங்களும் சுருங்கிருமா. ஆற்றிலே கரைத்த புலி என போம். ஆத்துல போய் புலி கரைச்சா என்ன ஆகும்? அது ஏதாவது தெரியுமா? தெரியாது. என் அறிஞர்கள் உரைத்திடில், இப்படி வந்து அறிஞர்கள் சொல்றாங்க, நமக்கு நிறைய பேர் சொல்லித்தராங்க. இப்ப வள்ளலார் இருப்பதற்கு வள்ளலார் தான் இந்த பயிற்சிலாம் நமக்கு சொன்னாரு அப்படின்னா, வள்ளலாருக்கு முன்னவும் நமக்கு வந்து காமத்துப்பால், அதுக்கப்புறம் காம கலைகளை பத்தி சொல்லி கொடுக்கப்பட்ட கொக்கோ சாஸ்திரங்கள், அப்புறம் நமக்கு திருமந்திரம் அருளி இருக்கக்கூடியவைகள். அது காமம் செய்யலாமா வேணாமா, காமத்தினாலே உண்டாகக்கூடிய விந்து என்ன செய்வது, எப்போது வெளிப்படுத்துவது, வெளிப்படுத்தி குழந்தை பெற்றுவிட்டு அதன் பிறகு நாம வந்து விந்துவை வந்து விந்து செய்யும் விந்தையை உணர்ந்து அது ஒரு காந்த சக்தி போல பயன்படுத்த முடியுமா, இப்படியெல்லாம் நமக்கு அதுக்கு முன்னையும் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. வள்ளலாரும் சொல்லியிருக்கார். நம்ம சோத்திலேயே ஆசை இருக்கு, காமச்சேர்லேயே ஆசை இருக்கு, கொஞ்சம் மாறுங்க அப்படின்னு சொல்றாரு. இப்போ உனக்கு நம்ம வந்து உணவு உண்ண வேண்டாம் அப்படின்லாம் சொல்லலை, சாப்பாடை சீர்மைப்படுத்தணும்னு சொல்றோம். அதுதான் இப்ப இந்த காமச்சேரு அப்புறம் சோத்தாசைங்கிறாரா, சோத்தாசைக்கு தான் நம்ம குணமாக்கும் கலைன்னு ஒரு பயிற்சி வச்சு எப்படி சாப்பிட்றது, உணவுல இருந்து எப்படி நம்ம நீங்கி வாழ்றது, அல்லது உணவை எப்படி குறைச்சு வாழ்றது, சமையல் உணவுல எப்படி சீர்திருத்தத்தை கடைபிடிக்கிறதுங்கிற குணப்பாடத்தின் வழியில குணமாக்கும் கலை அப்படின்னு இன்னைக்கு நம்ம மக்களுக்கு சொல்லி கொடுத்து உடம்புல இருக்கக்கூடிய அத்தனை வியாதிகளையும் நீக்கி ஞான மார்க்கத்தின் வழியில அற்புதமா இன்னைக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம் குணமாக்கும் கலை.
காம சேத்தாசைங்கிறாரா வள்ளலார். காமச்சேருக்கு தான் விந்து காத்தல் பயிற்சின்னு ஒரு பயிற்சியும், ஆணும் பெண்ணும் கலந்து உறவாடக்கூடிய தாந்திரிக் பயிற்சியும், இது பயிற்சிகள் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஒன்று, காமத்தில் உயர்வு பெற வேண்டும், காமத்தில் உயர் சிந்தனை பெற்று காமத்தில் உயர்வு பெற வேண்டும், சரியாக வாழ வேண்டும். அது சமூகத்தில் நடக்கக்கூடிய குற்றங்கள் எதுவுமே இல்லாம போயிடும். அந்த பாலியல் ஆசை உந்தப்படக்கூடிய பாலிய பருவத்திலிருந்து தவறுகள் செய்ய ஆரம்பிக்கிறாங்களோ அது இல்லாம போயிடும். அல்லது தெய்வீகத்தன்மையை நோக்கி போயிடணும். ஒன்று லௌகீக வாழ்வு, இல்லற வாழ்க்கையில ஒரு புனிதத்தன்மையை உணர்ந்து வாழணும். இல்லையா தெய்வீக வாழ்க்கைக்கு மாறிடணும். ரெண்டுல ஏதாவது ஒரு வாழ்க்கைக்கு மாறினா தான் நல்லது. இல்லறத்தில் இன்பமாக வாழ்ந்தால் இறைவனோடு தொடர்பு கொள்ளலாம். துறவரத்தில் அற்புதமாக வாழ்ந்தால், ஆன்மீகத்தில் இருந்தால் இறைவனோடு தொடர்பு கொள்ளலாம். மொத்தம் இறை தொடர்பு வேண்டும். சிற்றின்பத்திலே இருந்து கொண்டிருப்பதால், சிற்றின்பத்தை அனுபவித்துக் கொண்டே இருப்பதால் மரணம் வந்து கொண்டே இருக்கிறது. இறைவனோடு தொடர்பு கொள்ள முடியவில்லை. மரணத்தை வெல்ல வேண்டும் என்றால் பரவிந்தை உணர வேண்டும், பரநாதத்தை பெற வேண்டும், அதை அனுபவிக்க வேண்டும். விந்துவை மட்டும் அனுபவித்துக் கொண்டிருந்தால் இறைவனை அனுபவம் பண்ண முடியாது. இந்த சிற்றின்பத்தை தான் அனுபவிக்கலாம். பேரின்பத்தை அனுபவிக்கணும்னா பரவிந்து பரநாதம் எங்க இருக்குன்னு தெரியணும். நம்ம உடம்புல நம்ம இயக்கக்கூடிய சக்தி அகத்திலே ஆன்மா என்கிற ஒரு உள் ஒளியிலே இருக்கக்கூடியதுதான் பரவிந்து பரநாதம். ஆணும் பெண்ணும் உடல் தேக சம்பந்தம் கொண்டு இன்பத்தை அனுபவிப்பது போலவே ஆன்மாவும் அருட்பெருஞ்சோதி என்கிற ஆண்டவரும் உறவு கொள்ள வேண்டும், இடைவிடாத தொடர்பு கொள்ள வேண்டும். ஞான மார்க்கத்தின் அடிப்படையிலே அது நடக்கும். அந்த உறவினால் சுத்தமான உஷ்ணம் உண்டாகி திரைகள் விலகும். மல ஜல குற்றங்கள் எல்லாம், மலசலி குற்றங்கள் எல்லாம் விலகும். பரநாத வெளிச்சம் உள்ளே நுழையும். பரநாத வெளிச்சத்தால் பரவிந்து சுரக்கும். அதற்கு பெயர்தான் அருள் அப்படின்னு வள்ளலார் சொல்றார். அருள் சுரக்கும் போது நாம் அனுபவிக்கக்கூடிய இன்பத்திற்கு பெயர்தான் பேரின்பம் அப்படிங்கிறார். இந்த இன்பத்திற்கு பேர் தான் இயற்கை இன்பம். உடலால் உந்தப்பட்டு செய்யக்கூடிய இன்பம் இயற்கை இன்பம் இல்லை, அது சிற்றின்பம். பேரின்பம் தான் இயற்கை இன்பம். அருள் இன்பத்தினால் இந்திரியம், கரணம், ஜீவன், ஆன்மா இந்த 4 பகுதிகளுமே இன்பம் அடைஞ்சு ஊன உடம்பு ஒளி உடம்பாக மாறும். இதுதான் மரணமில்லாத பெருவாழ்வு அப்படின்னு வள்ளலார் சொல்றார். வள்ளலார் மட்டுமில்லை, நிறைய ஞானியர்கள் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு மக்கள் சில பேர் எப்படி ஆயிட்டாங்க அப்படின்னா, மாணவ பருவத்தில இருந்து கல்லூரி பருவம், பள்ளி பருவத்தில இருந்து வேலை பார்க்குற இடங்கள்ல இப்போ ஆண்கள் பெண்கள் அதிகமாக எல்லாருமே சந்தித்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. எல்லா இடத்துலையும் எல்லாருமே ரொம்ப கேஷுவலாக மீட் பண்ணிக்கிறாங்க.
அதிகமாக காமமும் காதலும் வேலை செய்யுது. காமம் காதல் இருக்கிறது தவறு என்று நான் சொல்ல வரவே இல்லை. பலதரப்பட்ட காமம் பலதரப்பட்ட காதல் அப்படின்னு வரும் பொழுது அப்போ தேக குற்றங்கள் உண்டாகுது, இதனால மன குற்றங்கள் உண்டாகுது, நிறைய சமுதாய சீர்கேடுகள் உருவாகுது, நிறைய பணப்பிரச்சனை இதனால உண்டாகுது. இப்போ இதெல்லாம் ஒழுங்குபடுத்துறதுக்கு விந்து காத்தல் பயிற்சி அவசியம். இப்போ மகா சிவராத்திரியை முன்னிட்டு இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கு தை மாதம் 1ஆம் தேதி, ஜனவரி மாதம் 15ஆம் தேதி 2024 பேசிக்கிட்டு இருக்கோம். இன்னையிலேருந்து டெய்லி விந்து காத்தல் பயிற்சி பற்றின வீடியோக்கள் வந்துக்கிட்டே இருக்க போது வரிசையா இந்த வீடியோக்கள் மூலமா எப்படி விந்தை காக்கலாம், எப்படி விந்தை பயன்படுத்தலாம் அப்படிங்கிற சொல்லி தரப்போறோம். நிறைய ஆண்கள் சுய இன்பத்தினாலே விந்தை வெளியாக்கி கொண்டே இருக்கிறார்கள், விரயம் செய்து கொண்டே இருக்கிறார்கள். அதை நிறுத்துவது எப்படின்னு அது ஒரு பெரிய சேலஞ்சாக எடுத்து நாம அதுக்கான பயிற்சியும் நேரடியாக யூடியூப்ல கொடுக்க போறோம். நேரடி பயிற்சியும் நடக்குது, யூடியூப்லேயும் பயிற்சி இருக்கு. உங்க விருப்பம், நேரடி பயிற்சி வேணும் அப்படின்னா நேரடி பயிற்சியில வந்து கலந்துக்கங்க. விந்து காத்தல் பயிற்சியில இல்லறத்தில் இருக்கக்கூடிய ஆண்கள் எல்லாருமே நேரடி பயிற்சியில ஒரு தடவை வந்து கலந்துக்கங்க. கலந்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய அதில் பயிற்சிகள், நிறைய எக்ஸசைஸு, நிறைய இறைவனோடு தொடர்பு கொள்ளக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நீங்க தெரிஞ்சுக்க முடியும், நிறைய தெரிஞ்சுக்க முடியும். இல்லறத்தில் கணவன் மனைவி உறவிலும் அற்புதமாக வாழ முடியும். அதே நேரத்தில் இல்லறத்தில் துறவரமாக இறை இன்பமும் பெற முடியும், தேக இன்பமும் பெற முடியும், விந்தை காக்கவும் முடியும், விந்தை பயன்படுத்தவும் முடியும், விந்து செய்யும் விந்தையை தெரிந்து கொள்ளவும் முடியும். இப்போ நம்ம யூடியூப்ல சுய இன்பத்தை நிறுத்துவது எப்படின்னு டெய்லி நாம சேலஞ்ச் எடுத்து பண்ண போறோம். ஒவ்வொருத்தருக்குமே சொல்லிக் கொடுக்க போறோம். நீங்க எல்லாருமே சுய இன்பம் செய்யக்கூடிய பழக்கம் இருக்கக்கூடிய எல்லாருமே அதை நிறுத்தப் போகிறீர்கள். உங்களுடைய மன அமைப்பு ஒருமுகப்பட போகிறது. உங்களுடைய விந்து சக்தியை வைத்து அதை காந்த சக்தியாக வைத்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலே முன்னேறப் போகிறீர்கள். விந்து உடலில் இருந்தால்தான் ஒரு ஆணுக்கு ஈர்ப்பு சக்தி, ஈர்ப்பு வசியம் எல்லாமே செயல்படும். விந்து விட்டால் அவர் நொந்து கெடுவார் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது எல்லாமே ஏன் சொன்னாங்கங்கிறதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோக்குள்ள நீங்க விளக்கமா தெரிஞ்சுக்க முடியும். நிறைய தெரிஞ்சுக்க போறீங்க. ஒவ்வொரு ஆணுக்கும் ஒரு ஒரு பெண்ணுக்கும் தெரிந்து கொள்ள வேண்டிய அரிய நல்ல வித்தைகளை, விஷயங்களை உங்களுக்கு நான் யூடியூப் மூலமா சொல்லித்தரப்போறேன். விருப்பம் இருக்கிறவங்க நேரடி பயிற்சியிலையும் வந்து தெரிஞ்சுக்கங்க. நல்லது நடக்கட்டும். நாளைக்கு அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.